நண்பர்களே, வானவில் சுவர் அச்சு ரெயின்போ வால் ஸ்டென்சில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த டென்சிலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒன்றரை அடி அந்த அகலத்தில் வந்து இருக்குது. ஒரு மயில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தொம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த டென்சில் வச்சு நான் உங்களுக்கு வந்து டிசைன் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். அதேமாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்காத வாலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து போட்டுட்டு இருக்கிறேன். அதுவே நீங்கள் பட்டி பார்த்த வாலில் வந்து டிசைன் பண்ணிங்கன்னா இன்னும் வேறு லெவலில் ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி இந்த டென்சில் நம்ம போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாத இருக்கிற பெயிண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நல்லா திக்காக இருக்கிற பெயிண்ட், அதாவது கெட்டியாக இருக்கிற பெயிண்ட்டை வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி டிசைன் போடுறதுக்குலாம் நம்ம ரோலர் வந்து பார்த்தோன்னா நாலு இன்ச்சு ரோலரில் பாஞ்சி, அதாவது பஞ்சு மாதிரி இருக்கிற ரோலர் தான் எடுத்துக்கணும். நூல் வடிவத்தில் இருக்கிற ரோலர்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. பாஞ்சு மாதிரி இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கும். நூல் மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிக்கிற மாதிரி வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு செம்மையாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ரப் செவத்தில் எந்த அளவுக்கு அழகாக வருது பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.